என்ன செய்யணும்? இப்படியெல்லாம் போராட்டம் வருது. என் ஜீவியத்தில் நான் இலக்கை அடைய வேண்டும், என் ஜீவியத்தில் நான் மேன்மை அடைய வேண்டும், என் ஜீவியத்தில் ஜீவ கிரீடத்தை நான் இழந்துடக்கூடாது, என்னுடைய ஓட்டம் சரியா இருக்கணும், ஓட்டம் தடப்பட்டுறக்கூடாது, அப்படியே ஓடினாலும் சரியா ஓடணும். அல்லேலூயா, அல்லேலூயா. சரியா ஓடணும் என்கிற எண்ணம் உடையவர்கள் என்ன செய்யணும்? அல்லேலூயா. அக்கம் பக்கம் பார்த்தால் நீ அடைவாய் தோல்வியே, எக்காலம் தோனிக்கும் வரை எதிர்நோக்கியோடு, பாரம்பாவம் தள்ளி இலக்கை நோக்கி நேராய் ஓடு, தேவன் நியமித்த ஓட்டம். அல்லேலூயா, அல்லேலூயா. நம்ம பாட்டு புக்ல தான் இருக்கு, அருமையான பாட்டு. அல்லேலூயா. நம்ம லக்கு நோக்கி ஓடணும். சரி, இப்ப ஒரு உதாரணம் சொல்றேன். ஒரு பெரிய ஓட்டப்பந்தய வீரன், எல்லா நாடுகளிலும் பட்டம் வென்றவன், கப்பு வென்றவன். அப்படிப்பட்ட ஒரு ஓட்டப்பந்தய வீரனை தோற்கடிக்க எதிரிகள் நயவஞ்சகமாய் ஒரு தந்திரத்தை யோசித்தார்கள். ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இவன் என்ன பண்ணாங்கன்னா, இவன் ஓடுற நேரத்துல அவனுக்கு முன்பாக தலைவா தலைவா தலைவா, வாழ்க வாழ்க, நீதான் வெற்றி பெறுவாய்ன்னு சொல்லிட்டு வந்தாங்க. வரும்போது அவனுக்கு முன்னால ஒரு தங்கத்தால் ஆன ஒரு அழகான பழத்தை அப்படியே உருட்டி விடுவாங்க. உருட்டி விட்டவுடனே அவர் அப்படியே குனிஞ்சு அப்படியே லாவின்னு ஓடுவார். அல்லேலூயா. ஒரு நாலு பழத்தை உருட்டி இருப்பாங்க. இவன் ஓட்டம் ஸ்லோவாச்சு. எல்லாருடைய ஆரவாரமும் இவனை ஸ்தம்பிக்க பண்ணிட்டு கொஞ்சம் கொஞ்சமா இவன் ஸ்லோவாகி கடைசியில இவனுக்கு முன்னால பழம் போட்ட எதிரிகளுடைய ஆட்கள் போய் வின் பண்ணிட்டான். அல்லேலூயா. இதுதான் இன்னைக்கு நாம ஓட முடியாதபடி இருக்கிற போராட்டம். ஓடணுமா? ஓடணுமா? ஜெயிக்கணுமா? எத்தனை பேருக்கு ஜெயிக்கணும்? கையை தூக்கி காட்டுங்க. அல்லேலூயா. அப்ப ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு போறீங்களா? அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை மட்டும் இருந்தா போதும். இதுக்கு இடையில எந்த பக்கமும் திரும்பி பார்க்காதீங்க. உங்க சொந்த வேலையில சிந்தா பார்த்துன்னு போய்கிட்டே இருங்க. கண்டிப்பா பைபிள் ஸ்டடிக்கு வராதீங்க. சனிக்கிழமை உபவாசத்துக்கு வரவே வராதீங்க, ஜெயிச்சிடலாம். காத்திருப்பு ஜெபத்துக்கு வராதீங்க, ஜெயிச்சிடலாம். கடமலை உண்டு கன்வென்ஷனுக்கெல்லாம் வராதீங்க, எங்கன்னா மொக்க போட்டு ஓடி கொடுங்க, ஜெயிச்சிடலாம். அல்லேலூயா. நம்ம தலைமை சபை சொல்லுகிற சத்தியத்தின்படி வேதத்தின்படி நம்மெல்லாம் வளரணும்னு ஆசைப்படுற தலைமை போதகருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாதீங்க, வட்ட போதகருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாதீங்க, மாவட்ட பாஸ்டருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாதீங்க, என் பேச்சுக்கும் கீழ்ப்படியாதீங்க, ஜெயிச்சிடலாம்.
கண்டிப்பா ஜெயிச்சிடலாம். அல்லேலூயா. என்ன செய்யணும்? சீக்கிரமா சொல்லி முடிச்சிடறேன். முதலாவது எபிரேயர் பனிரெண்டாம் அதிகாரம் நாலாம் வசனத்துல படிங்க. எபிரேயர் பனிரெண்டு நாலு.
பாவத்திற்கு விரோதமாய் போராடுகிறதில் இரத்தம் சிந்தப்படத்தக்கதாக
பாவத்துக்கு விரோதமாய் போராடுகிறதில் ரத்தம் சிந்தப்படத்தக்கதாக
நீங்கள் இன்னும் எதிர்த்து நிற்கவில்லையே.
எதிர்த்து நிற்கவில்லை. முதலாவது நீ ஜெயிப்பதற்கு எதிர்த்து நிற்கணும். உனக்கு எதிர்த்து நிற்கிற புத்தியே கிடையாது. இந்த சபையில இருக்கிற எத்தனை விசுவாசி இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் எதிர்த்து நிற்கிற பழக்கம் இல்லை. எதை என்ன வேணா எதிர்த்து நிற்பீங்களே தவிர உங்களுக்கு பாவத்தை கொண்டு வந்து போராடுற எந்த ஒரு விஷயத்தையும் நீங்க எதிர்த்து நின்று பழக்கம் இல்லை. நீங்க எதிர்த்து நின்னாதான் ஜெயிக்க முடியும். ஜாதியை எதிர்த்து நில்லுங்க, மதத்தை எதிர்த்து நில்லுங்க. அல்லேலூயா. உங்களை கட்டுப்படுத்துற பயமுறுத்துறதை எதிர்த்து நில்லுங்க. நான் அப்படித்தாண்டா போவேன் சபைக்கு, நான் அப்படித்தான் பைபிள் ஸ்டடியில போய் கலந்துக்குவேன், நான் அப்படிதான் சத்தியத்தை கேட்பேன், நான் ஞானஸ்நானம் எடுத்துதான் தீருவேன், நான் அபிஷேகம் பெற்று ஆவியில நிறைவேன், எனக்கு கர்த்தரும் நானும் உறவாடி நல்ல வாழ்க்கை வாழ விரும்புறோம். அது நீ நினைச்சு நீ என்ன நினைச்சாலும் மாத்த முடியாதுங்கிற ஒரு எதிர்த்து நிற்கின்ற ஒரு எதிர்போக்கை நீங்க உங்க வாழ்க்கையில கடைபிடிக்கணும். அல்லேலூயா. எதிர்த்து நிக்க மாட்டீங்க நீங்கெல்லாம். தூக்க மயக்கம் வருதா ஜெபத்துல எந்திரிச்சு எதிர்த்து நில்லு, நான் ஜெபிச்சே ஆவேன் அப்படின்னு எந்திரிச்சு நில்லு. எதிர்த்து நிப்பீங்களா? நிக்க மாட்டீங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. ஊர்ல உனக்கு சுடுகாடு கொடுக்க மாட்டேன், தயவு செய்து அந்த பெந்தேகோஸ்தே மதத்தை விட்டு. ஏண்டா புத்தி இல்ல, பெந்தேகோஸ்தே ஒரு மதமா? அந்த பெந்தேகோஸ்தே மதத்தை விட்டு நீ வந்துட்டீங்கன்னா உனக்கு கல்லறை சுடுகாடு, உனக்கு கொல்லி எல்லாம் உண்டு, இல்லைன்னா நாங்கெல்லாம் உன் பக்கம் வரமாட்டோம் அப்படின்னு சொன்னா, அப்படிங்களாங்க நான் அங்க போகவே மாட்டேன், உங்க கூடயே வந்துடுறேன், எனக்கு ஜாதியும் மதமும் கல்லறையும் சுடுகாடும் கொல்லியும் தான் முக்கியம். கொல்லியை போட்டு உங்களை சொல்லி வச்சு கொளுத்தணும், அது ஒண்ணுதான் உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு அதுதான் தேவை. எத்தனை நிற்பீங்களா? ஏய் போட, கொல்லியாவது சொல்லியாவது எனக்கு இயேசு போதும். ஏத்து நிற்பீங்களா? உலகத்தை யாரும் நிற்க மாட்டீங்க, எல்லாம் ஓடி போடுவீங்க. எல்லாம் இப்பயே பாதி தலை கீழே போயிடுச்சு. நான் சொல்றேன், பாதி தலை இன்னும் கீழே போயிடு, கீழே தான் இருக்கு. அல்லேலூயா. நீ எதிர்த்து நிக்க பழகு, பிசாசு என்ன. அப்புறம் ஊர்ல போய் நான் நேரம் ஏத்து நிக்க போறேன் எல்லாரையும் அப்படின்ட்டு ஊர்ல போய், ஏய் எவன்டா கெட்ட வார்த்தையில ஆரம்பிச்சு, ஏய் எவ்வளவு இயேசுநாதர்கிட்ட நான் போறதுக்கு எவ்வளவு குறை சொன்னா, என்னத்தடா குறை சொல்லல, ஏய் வாங்கடா பாத்துடலாம், நீயா நானான்னு பார்க்கலாம்னு சட்டை பிடிச்சி சேலையை பிடிக்கும். அந்த எதிர்ப்பு நிற்பு இல்லை. அல்லேலூயா. அவன் சொல்றது சொல்லிக்கிட்டே இருக்கட்டும், நீ செய்யறத செஞ்சுக்கிட்டே இரு. அவன் அவன் கத்திக்கிட்டே இருக்கட்டும், நீ அமைதியா இருந்து காரியத்தை சாதிச்சு காட்டு. அல்லேலூயா. அவ்வளவுதான். அதான் என்னது எதிர்த்து நிக்கிறது. பிசாசு உன்னோட போராடுறானா, பலவீனப்படுத்தி பாக்குறானா, ஏய் அவன்கிட்ட சொல்லு, போராடு போடா, உன்னால என்ன ஒண்ணும் செய்ய முடியாது, உனக்கு தலையே இல்லை. எங்க இயேசுநாதருக்கு என்ன இருக்கு? தலைமையே இருக்கு. நாங்கெல்லாம் அவருடைய பிள்ளைகள், அவர் எங்களுக்கு தலைவர் அப்படின்னு சொல்லு. ஜெபம் பண்ணு, எதிர்த்து நில்லு. அல்லேலூயா. உன்னை எவனாவது மிரட்டுனா உன் மிரட்டெல்லாம் எங்கன்னா போய் பார்த்துக்கப்பா, கொஞ்ச நாள் தான் உன் மிரட்டெல்லாம் இப்படி தீக்குச்சி இப்படி கொளுத்தணும்னு புஷ்ஷுன்னு எரியும், அதுக்கப்புறம் என்ன செஞ்சிடும்? அணைஞ்சு போயிடும். அது மாதிரிப்பா ஓ இது எதிர்ப்பெல்லாம் அந்த புசுக்கெல்லாம் விட்டுரு, அதுக்கெல்லாம் நான் பயந்தவன் இல்லை, என் தேவன் என்னை காப்பாத்துவார், எனக்கு எல்லாம் செய்வார். நீ எதுவுமே தரமாட்டியா? தராத, விட்டுரு, நான் ஆண்டவரை பின்பற்றிக்கிறேன், அவர் எனக்கு தந்தா தரட்டும், கொன்னா கொல்லட்டும். அல்லேலூயா. தப்பு வித்தாலும் தப்பு வியாமல் போனாலும் நீர் நிறுத்தின பொற்சிலையை நாங்கள் வணங்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லைன்னு சொல்ற சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவா நீங்க இருப்பீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு வெற்றி உண்டு. கைத்தட்டி சோதரம் பண்ணுங்க. ரெண்டாவது நீங்க என்ன செய்யணும்? ஒன்னு தீமோத்தேயு ஆறாம் அதிகாரம் பன்னெண்டாம் வசனம். ஒன்னு தீமோத்தேயு ஆறு பன்னெண்டு. ஒன்னு தீமோத்தேயு ஆறாம் அதிகாரம்.
விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை
விசுவாசத்தில் நல்ல போராட்டத்தை போராடு,
போராடு, நித்திய ஜீவனை பற்றிக்கொள்,
நித்திய ஜீவனை பற்றிக்கொள்,
அதற்காகவே நீ அழைக்கப்பட்டாய்.
அதற்காகவே நீ அழைக்கப்பட்டாய். பற்றிக்கொள். முதல்ல என்ன செய்ய? எதிர்த்து நில். ரத்தமே சிந்தனாலும் எதிர்த்து நில்லு, அடிச்சு உன்னை காயப்படுத்தினாலும் எதிர்த்து நில்லு. நான் இயேசுவைத்தான் பின்பற்றி போவேன்னு எதிர்த்து நில்லு. ரத்தம் சிந்தத்தக்கதாக நீங்க விசுவாசத்துக்காக இன்னும் நிக்கல, எதிர்த்து நிக்கலன்னு சொல்ற, நீ நில்லு. ரெண்டாவது எதை பிடிச்சுக்கோ?
நித்திய ஜீவனை.
நித்திய ஜீவனை பற்றிக்கோ. இதுதான்பா என் வாழ்க்கை, இதை நான் பிடிச்சுக்கிறேன். அல்லேலூயா. வேற எதுவும் எனக்கு வேணாம், வேற எதுவும் எனக்கு. அல்லேலூயா, அல்லேலூயா. சம்பூரண அழகுள்ளோர் என்னை மீட்டு கொண்டீரே, சம்பூரணமாக என்னை உந்தனுக்கென்றே, பூரண அழகுள்ளவரே, பூவிலந்தன் வாழ்க்கையதில் நீரே போதும் வேறே வேண்டாம் எந்த நண்பர் இயேசுவே. மண்ணுக்காக இயேசுவை நான் விட்டிட மாட்டேன், வெறும் மண்ணுக்காக இயேசுவை நான் விட்டிட மாட்டேன். அப்படி புடிச்சு புட்டிச்சுன்னா அவன் புடி என்ன செய்யக்கூடாது, புளிய கொம்பா புடிச்ச மாதிரி பிடிக்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா. நீ புடிச்சா புளிய கொம்பா புடிச்சிட்டியா, அதை விடவே கூடாது, விடவே கூடாது, விடவே கூடாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆமென். புடிச்சுக்கோ, நித்திய ஜீவனை புடிச்சுக்கோ. முதல்ல என்ன செய்ய? எதிர்த்து நெல்லு. ரெண்டாவது பற்றி பிடித்துக் கொள், விடாத. கிறிஸ்தவத்தை விடாத, இயேசு கிறிஸ்துவுடைய பாதையை விடாத, ஜீவ வழியை விடாத, இந்த பெந்தேகோஸ்தே அனுபவத்தை விடாத, பரிசுத்தத்தை விடாத, அபிஷேகத்தை விடாத, ரட்சிப்பை விடாத, யார் என்ன சொன்னாலும் விடாத, இறுக்கிப்பிடி. கண்டிப்பா நீ பரலோகம் போவ. உன் போராட்டம் வெற்றிக்காக மாறும். அல்லேலூயா. அடுத்தது மூன்றாவது என்ன செய்யணும்? கொலோசெயர் நாலு பன்னெண்டு. கொலோசெயர் நாலு பன்னெண்டு.
எப்ராவும் உங்களுக்கு வாழ்த்துதல் சொல்கிறார்.
ம் எப்பாப்பிராவும் உங்களுக்கு வாழ்த்துதல் சொல்லுகிறான்.
வாழ்த்துதல் சொல்கிறார். உங்களை சேர்ந்தவனும் கிறிஸ்துவின் ஊழியக்காரனுமாகிய இவன் நீங்கள் தேவனுக்கு சித்தமானவைகள் எல்லாவற்றிலும்
உங்களை சேர்ந்தவனும் இவன் நீங்கள் தேவனுக்கு சித்தமானவைகள் எல்லாவற்றிலும் தேறினவர்களாயும் பூரண நிச்சயம் உள்ளவர்களாயும் நிலை நிற்க வேண்டும் என்று ஜெபங்களில்
தேறினவர்களாயும் பூர்ண நிச்சயமுள்ளவர்களாயும் நிலைநிற்க வேண்டும் என்று தம் ஜெபங்களில் உங்களுக்காக எப்போதும் போராடுகிறார்.
உங்களுக்காக எப்பொழுதும் போராடுகிறான். அல்லேலூயா, அல்லேலூயா. நிலை நிற்க வேண்டும், போராட வேண்டும். நிலை நிற்க வேண்டும், ஜெபத்திலே போராட வேண்டும். நீங்க இன்னையிலிருந்து உங்க ஜெபத்தை மாத்தணும். உங்க ஜெபங்களிலே நீங்க போராடணும். அல்லேலூயா, அல்லேலூயா. ஜெபங்கள்ல போராடணும். நீங்க நிலை நிற்கணும். ரெண்டு விஷயம். எதுல நிலை நிற்கணும்? நீங்க கற்றுக்கொண்ட சத்தியத்துல நிலை நிற்கணும். நீங்க பெற்றுக்கொண்ட அபிஷேகத்துல நிலை நிற்கணும். நீங்க கற்றுக்கொண்ட வேதத்தினுடைய வழிகளிலே நிலை நிற்கணும். ரெண்டாவது, நீங்க போராடணும், ஜெபத்துல போராடணும். உங்களுக்காகவும் போராடணும், உங்களை போல அநேகர் நிலை நிற்கும்படியும் ஜெபத்துல என்ன செய்யணும்? போராட வேண்டும். அல்லேலூயா. அதாவது நான் யாக்கோப போல நான் போராடுவேன், ஏன் சொல்றான்? அவன் என்ன பண்றான்? தேவனோடு போராடுறான். தேவனோடு பயங்கரமா போராடுறான். ஆதியாகமம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனத்துல பாத்தீங்கன்னா பாருங்க, ஆதியாகமம் முப்பத்தி ரெண்டு இருபத்தி ஐந்து, ஆதியாகமம் முப்பத்தி ஐந்து இருபத்தி ரெண்டு,
அவனை மேற்கொள்ளாததைக் கண்டு அவனுடைய தொடை சந்தை தொட்டார்.
சாரி முப்ப முப்பத்தி ரெண்டு இருபத்தஞ்சு, ஆதியாகமம் முப்பத்தி ரெண்டு இருபத்தஞ்சு.
அவனை மேற்கொள்ளாததை கண்டு
அவனை மேற்கொள்ளாததை கண்டு
அவனுடைய தொடை சந்தை தொட்டார்.
அவனுடைய தொடைச்சந்தை தொட்டார்.
அப்படின்னா அவர் அ- அவருடனே போராடுகையில் யாக்கோபின் தொடை சந்தை துரு
போராடுகையில் சுளுக்கிட்டு. இப்ப என்ன செய்யறான்? தேவனோட போராடுறான் ராத்திரி பூரா. என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை போக விட மாட்டேன், போக விட மாட்டேன், போக விட மாட்டேன், போக விட மாட்டேன். யாரோட போராட்டம்? தேவனோடு. நீ போராடுறியா? என்னைக்கா தேவனோடு போராடி ஆண்டவரிடத்திலிருந்து நன்மையை பெற்று இருக்கிறியா? ஒரு நன்மைக்காக அவரோடு போராடி ஃபைட் பண்ணியிருக்கியா? எனக்கு தந்தாகணும். ஒரு புள்ள தகப்பனோடு போராடுவான் பார்த்திருக்கீங்களா? கொடுப்பா கொடுப்பா, எடுப்பா எடுப்பா, இல்லடா எடுப்பா, பையில இருக்குப்பா எடுப்பா. போராடுறானா? அல்லேலூயா. அவனை அந்த பக்கம் இந்த பக்கம் சட்டைக்கிட்டே பிடிச்சி இழுத்தாலும் அவன் போராடிட்டு தான் இருப்பான். இல்லப்பா கொடுப்பா, எனக்கு வேணும்ப்பா, இது வேணும்ப்பா, கொடுப்பா, நான் டூர் போகணும்பா, காசு கொடுப்பா. போராடுறானா இல்லையா? உங்களை போராடுறானே. அல்லேலூயா. அவன் போராடி போராடி கடைசியில தகப்பனுக்கு அழுத்து போய் போடா தண்டை போடா, இல்ல இப்ப தா எடு. போராடுறானா? நீ என்னைக்காவது ஏசப்பாவோட போராடி இருக்கியா? ஏசப்பாவோட போராடி இருக்கியா? நீ ஏசப்பாவோட விருந்தாளி மாதிரி தானே இருக்க. ஏசப்பா கிட்ட என்னைக்காவது ஃபைட் பண்ணி போராடி அவர் அங்கேயே பிடிச்சி தொங்கணும். ஒரு பரிசுத்தவான் சொன்னாரு, அவர் தாடி பிடிச்சிக்க வலிக்கு கொடுத்துருவாரு. அல்லேலூயா. அவரை விடாத, தொங்கு, அங்கேயே பிடிச்சி தொங்கு. அல்லேலூயா. அப்படி போராடி ஏதாவது ஆண்டவர்கிட்ட இருந்து வாங்கியிருக்கீங்களா? அவர் அவர் விரும்புறார், நீ போராடணும்னு விரும்புறார். எதுல? எதுல? தேவனோடு போராடு. அல்லேலூயா. எபிரேயர் சொல்லும்போது யாக்கோபு தேவனோடு மனுஷனோடு என்ன செஞ்சான்? போராடி மேற்கொண்டான். நீ மேற்கொள்றியா? நீ மேற்கொள்வியா அல்ல உன்னை வேற ஏதாவது மேற்கொள்வான்? நல்லா யோசனை பண்ணி பாரு. அல்லேலூயா. அப்ப என்ன செய்ய நீங்க? வெற்றி பெறுவதற்கு போராடு. அல்லேலூயா, அல்லேலூயா. அடுத்த ஒரு வசனத்தை படிச்சு முடிக்கலாம். ரோமர் பதினஞ்சு முப்பத்தி ரெண்டு. ரோமர் பதினஞ்சு முப்பத்தி ரெண்டு. உட்காருங்க எல்லாம். ரோமர் பதினஞ்சு முப்பத்தி ரெண்டு.
நீங்கள் தேவனை நோக்கி செய்யும் ஜெபங்களில் நான் போராடுவது போல
ஜெபங்களில் நான் போராடுவது போல
நீங்களும் என்னோடு கூட போராட வேண்டும் என்று
என்னோடு கூட போராட வேண்டும் என்று நம்முடைய கர்த்தராகிய
நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நிமித்தமும் இயேசு கிறிஸ்துவின் நிமித்தமும் ஆவியானவருடைய அன்பின் நிமித்தமும் உங்களை வேண்டிக் கொள்கிறேன்.
நிமித்தமும் அன்பின் நிமித்தமும் வேண்டிக் கொள்கிறேன். என்ன செய்யணும்னா போராடணும், ஆனா தேவனுடைய பல மனுஷர்களோடு இணைந்து போராடணும். இப்ப தேர்தலுக்காக ஜெபிக்கலாம்னு நம்ம கூப்பிட்டோம். இணைந்து போராடுறதுக்கு சில வேளை ஆட்களை காணும். நம்மளாம் இணையும் போது ஒரு பெரிய வெற்றி உண்டாகும் தெரியுமா? உங்களையெல்லாம் கெஞ்சுறேன், கூத்தாடுறேன், கும்மாளம் போடுறேன், உங்கள்கிட்ட எல்லாம் எப்படியெல்லாம் டிமிக்கி அடிக்கணுமோ அடிச்சு சொல்லி சொல்லி உங்களை ரொம்ப வளர்ச்சி கிளச்சி நினைச்சு உன்னை அன்பு பாராட்டி அப்படியே இழுத்து கொண்டு வந்து ஜபத்துல உட்கார வைக்கணும்னு பாக்குறேன். நீ இணைய மாட்டேங்கிற. நீ இணையாதெல்லாம் பிசாசின்னு அர்த்தம். பிசாசு இணையுமா? பிசாசு இணையுமா? இணைய. அல்லேலூயா. தேவனுடைய சமூகத்துல இணைந்து ஜெபிக்க வாங்க. நீங்களும் என்னோட கூட போராட வேண்டும் என்று என்ன செய்றேன், வேண்டிக் கொள்கிறேன். அப்ப இணைந்து ஜெபிக்கின்ற ஜெபம் உங்களுடைய போராட்டத்தை மாற்றும். உங்களுக்கு இப்ப நீங்க ஒரு தேர்தலுக்காகவோ ஒரு தேசத்துக்காகவோ அடுத்த ஒரு குடும்பத்துக்காகவோ, அதுக்குதான் நான் இந்த வருஷத்தின் ஆரம்பத்திலேயே சொன்னேன், ஒவ்வொரு வீட்லயும் ஒரு நாள் ஜெபம் வைக்கணும். ஒரு வீட்டுல நம்ம அந்த ஜெபம் வைக்கும் போது எல்லா விசுவாசியும் அந்த வீட்டுக்கு வந்துடணும். பாருங்க, நம்ம சக்தி வீட்டுல பேட்டையிலேருந்து ஒரு விசுவாசி வீட்டுக்கு அவங்க போனாங்கன்னா அதை சுத்திலும் இருக்கிற ஊழியக்காரங்க போறாங்க, அதை சுத்திலும் இருக்கிற விசுவாசியெல்லாம் அங்க வந்துடுறாங்க. எப்பேற்பட்ட கிருஷ்ணனை கர்த்தர் மாத்திட்டாரு பாத்தீங்களா? ஞான ஸ்நானம் எடுத்துட்டு பவ்யமா இன்னைக்கு மெட்ராஸ்ல கூட்டம் நடத்தணும்னா, யோ என்னையா மாடு மாடுன்னு இருக்க வாயா போலாம் அப்படின்னு மெட்ராஸ் கூட்டம் போயிடுறாங்க ஜெப கூட்டத்துக்கு. ஒரு வீட்டு விசுவாசி வீட்டுல ஜெப கூட்டத்துக்கு இங்கேருந்து மெட்ராஸ் கூட்டம் போயிடுறாங்க. உங்களை எல்லாம் நான் எங்கேயாவது கூட்டம் போகணும்னா நான் பத்தாயிரம் ரூபாய் நஷ்டப்படணும். அல்லேலூயா. இணைந்து போராடுனா வெற்றி நிச்சயம். ஜெபிக்க போறோம். எல்லாரும் முழங்கால் படிங்க. வாழ்க்கையின் போராட்டத்தை குறித்து, கிறிஸ்தவ ஜீவியத்தின் போராட்டத்தை குறித்தும், என்னெல்லாம் போராட்டங்கள் என்பதை குறித்தும், ஏன் போராட்டம் என்பதை குறித்தும், என்ன செய்யணுங்கிறத குறித்தும் பார்க்கிறோம். நாலு பகுதியை ஒரே நேரத்துல நான் செய்தியை கொடுத்திருக்கேன். அல்லேலூயா. இது ஒளியும் பதிவு ஒளிப்பதிவும் செய்யப்பட்டிருக்கு. இது எல்லாருக்கும் ஒரு நியாய தீர்ப்பாகவும் இருக்கும். நீ போராட்டத்தினாலே தோற்று நரகத்துக்கு போறியா? இன்னைக்கு முடிவெடுத்து எழுந்து வைராக்கியம் கொண்டு பலப்பட்டு போராட்டத்தை மேற்கொண்டு ஜெயித்து நீ கர்த்தருடைய ராஜ்யத்துக்கு போறியா? அல்லேலூயா.